மதுரையைச் சேர்ந்த பத்தொன்பது வயதான பெண் மாணவி ஒருவர் கோவை நகரில் உள்ள ஒரு தனியார் கல்லூரியில் படித்து வருகிறார். கல்லூரிக்கு அருகில் உள்ள தனியார் விடுதியில் தங்கி வந்த அவர் நேற்று நவம்பர் இரண்டு ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை என்பதால் தனது ஆண் நண்பருடன் காரில் வெளியே சென்றார். இருவரும் இரவு பதினொன்று மணியளவில் கோவை விமான நிலையம் பின்புறம் உள்ள பிருந்தாவன் நகர் பகுதியில் காரை நிறுத்தி பேசிக் கொண்டிருந்ததாக கூறப்படுகிறது. அப்போது அவ்வழியாக மதுபோதையில் வந்த மூன்று நபர்கள் ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதியில் கார் நிறுத்தப்பட்டிருப்பதை கவனித்து அருகே சென்றனர். அவர்கள் காரை அணுகி இருவரையும் வெளியே வருமாறு மிரட்டியதும் மாணவி மற்றும் அவரது நண்பர் அங்கிருந்து தப்பிக்க முயன்றனர். ஆனால் குற்றவாளிகள் காரை தடுத்து கண்ணாடியை உடைத்தனர். அதனைத் தொடர்ந்து அந்த இளைஞரை கடுமையாக தாக்கி அரிவாளால் வெட்டி இருக்கிறார்கள். உயிருக்கு பயந்து அந்த ஆண் நண்பர் அங்கிருந்து ஓடி செல்ல மாணவியை கடத்திச் சென்று கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்துள்ளனர். ஓடி சென்ற ஆண் நண்பர் இது தொடர்பாக காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்தார். இதையடுத்து பீளமேடு போலீசார் விரைந்து சம்பவ இடத்துக்குச் சென்று தேடுதல் நடவடிக்கை மேற்கொண்டனர். அப்போது புதர் மண்டிய இடத்தில் மாணவி நிர்வாணமாக சிதைந்த நிலையில் கிடந்ததைக் கண்டு போலீசாரே அதிர்ச்சி அடைந்தனர். மாணவி அதிகாலை நான்கு மணி வரை உடலில் உடை இல்லாமலும் உதவிக்கு யாரையும் அழைக்க முடியாமல் அங்கேயே பரிதவித்திருந்ததாக கூறப்படுகிறது. பின்னர் மாணவியை போலீசார் மீட்டு அருகிலுள்ள தனியார் மருத்துவமனைக்கு அனுப்பி சிகிச்சை அளித்தனர். படுகாயமடைந்த ஆண் நண்பர் கோவை அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். சம்பவம் குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து குற்றவாளிகளை பிடிக்க தனிப்படை அமைத்துள்ளனர். தடயவியல் துறை அதிகாரிகள் சம்பவ இடத்தில் ஆய்வு செய்து தடயங்களை சேகரித்துள்ளனர். சம்பவம் நடைபெற்ற பகுதி மக்கள் வசிப்பதற்கு தூரமாகவும் சிசிடிவி கேமராக்கள் இல்லாத இடமாகவும் இருப்பதால் அருகிலுள்ள பகுதிகளில் உள்ள கேமரா பதிவுகள் பரிசோதிக்கப்பட்டு வருகின்றன. இச்சம்பவம் கோவை நகரம் முழுவதும் அதிர்ச்சியையும் பெண்கள் பாதுகாப்பு குறித்த கடும் கேள்விகளையும் கிளப்பியுள்ளது. பல்வேறு சமூக, மாணவர், அரசியல் அமைப்புகள் இந்த கொடூரச் செயலை கண்டித்து குற்றவாளிகளை கடுமையாக தண்டிக்க வேண்டுமென வலியுறுத்தி வருகின்றன. குற்றவாளிகளுக்கு விரைந்து பிடித்து கடுமையான தண்டனை வழங்க வேண்டும். நன்றி.